என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசய நடத்துங்கப்பா. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசய நடத்துங்கப்பா. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இரட்டிப்பான நன்மையை தாரும் என்று கேட்கிற நாம் ஆண்டவர் பிரியம் செய்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவர் பிரியம் எப்படி செய்வதென்றால் ஆண்டவரை போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதுதான். அதை தவிர வேறு எதை நம்மிடத்தில் அவர் கேட்கிறார்? அதை நான் செய்வதற்கு ஆண்டவரே உம்முடைய கிருபையிலே நான் பலப்பட வேண்டும் ஐயா. இரட்டிப்பான நன்மை தருவோம் என்பது ஓல்டு கவனண்ட்டுடைய முக்கியமான சாராம்சம். நியூ கவனண்ட்டில் நாம் அப்படி கேட்காமல், ஆண்டவரே பிதாவே நீர் குமாரனுக்கு அளித்த கிருபையை எக்ஸாக்டாக எங்களுக்கு தாங்கன்னு கேட்கணும். அதுதான் நியூ கவனண்ட்டில் கே கேட்பதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். எலியா பெற்றுக்கொண்ட அந்த வல்லமையை எலிசா இரட்டிப்பான நன்மைகளை எலிசாவிடத்தில் எலியாவிடத்திலிருந்து எலிசா பெற்றுக்கொண்டார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அது பழைய கவனண்ட்டுடைய ஒரு காரியமாக நாம் கருதலாம். ஆனால் நியூ கவனண்ட்டில் பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு சொல்லும் பொழுது, தீமோத்தேயுவே, கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே நீ பலப்படு. பிதாவானவர் கிறிஸ்துவுக்கு கொடுத்த அந்த கிருபையின் அளவை நீ பெற்றுக்கொள்ளு, அதுவே போதுமானது. அது ரெட்டிப்பாக ஆண்ட பேரளவுலாம் முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிதாவானவர் குமாரனுக்கு கொடுத்த அந்த கிருபையின் அளவை பெறுறதே கஷ்டம். ஏன்னா இயேசுவை போல பரிசுத்தமாக இருக்கணும், இயேசுவை போல கீழ்ப்படிதலாக இருக்கணும், இயேசுவை போல தாழ்மையாக இருக்கணும், இயேசுவை போல உபத்திரவத்தை சகிக்கிறோம். அப்போ தான் அந்த பிதா கொடுத்த இயேசு கிறிஸ்து கொடுத்த கிருபையை பெற முடியும். அதுவே நம்ம ரீச் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற சூழ்நிலையில் பிதா குமாரனுக்கு கொடுத்த கிருபையை காட்டில் நாம் பெறுவது என்பது கடினமான காரியம். இன்றைக்கு நம்முடைய வேண்டுதல், ஆண்டவரே, நீர் பிதாவானவரே, குமாரனுக்கு நீர் கொடுத்த அந்த கிருபையை நாங்கள் பெறுவதற்கு எங்களுக்கும் நீங்கள் கிருபை பாராட்டுங்கன்னு கேட்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை போல மாறுவது, இயேசு கிறிஸ்துவை போல பரிசுத்தமாய் வாழ்வது. அதை அதற்கு அடிப்படை தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் பத்தொம்போதாம் சங்கீதத்திலே மூன்று நிலைகளிலே தாவீது பிதாவானவரை பார்க்கிறார். கிரியேட்டராக பார்க்கிறாரு, அட்வைசராக பார்க்குறாரு, ரிடீமராக பார்க்குறாரு. அதை நீங்கள் ஷார்ட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா car, C A R car, C for A for R for அப்படின்னா முதலாவது C for creator, A for adviser, R for redeemer. இந்த மூன்று காரியங்களையும் தான் சங்கீதம் பத்தொம்போதிலே சொல்லியிருக்கிறார். அதை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த பரிசுத்தமாக பரிசுத்தத்திலே வளரும்போது, தாழ்மையிலே வளரும் பொழுது தேவ கிருபையை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அதற்கு ஆதாரமாக இருப்பது தான் வேதம். இந்த பத்தொன்பதாம் சங்கீதத்திலே வேதத்தின் அடையாளங்களை ஆறு வகையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆறு வகையும் அவர் விளக்கி காண்பிக்கிறார் தாவீது. முதலாவது வேதமாக நமக்கு காட்க காட்டப்பட்ட அவருடைய லா, சட்டத்திட்டமானது. அடுத்த புறம் ப வகையிலே நமக்கு காட்ட காட்டப்பட்டிருக்கிற காரியம் சாட்சியுள்ள வேதகாமம், சாட்சியுள்ள ஆகமம். நாம் சாட்சியை வாழ்வதற்கு ஆண்டவருடைய வார்த்தை தேவைப்படுகிறது. நாம் குறைவற்றவர்களாய் ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாய் வாழ்வதற்கு ஆண்டவருடைய வார்த்தை தேவைப்படுகிறது. அவருடைய நியமங்களை நான் கடைபிடிப்பதற்கு ஆண்டவருடைய வார்த்தை தேவைப்படுகிறது. அவருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தையும் சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. அப்போ செம்மையான வழியில் நடக்கணும்னா, சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்து கொள்ளணும்னா ஆண்டவருடைய நியாயங்கள், நியாயங்கள் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை நியாயமான வார்த்தை, நியாயம் உள்ளது, ஸ்டேச்சூட்ஸ். அதை நான் பின்பற்ற வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது வேதத்தை, வேதம் என்கிற அந்த வார்த்தை குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. வேதம் என்கிற அந்த வார்த்தை சாட்சியாக இருக்கிறது. அந்த சாட்சி உண்மையுள்ளதும் பேதைகளை ஞானியாக்குறதுமாக இருக்கிறது. மூன்றாவது, வேதம் வந்து அந்த வார்த்தை நியாயங்களாக இருக்கிறது, நியாயமானதாக இருக்கிறது. அதனால தான் அதை கடைபிடிக்கும் பொழுது நானும் செம்மையான பாதையில் நடக்க முடியும், சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூன்று காரியங்களை நாம் மனதிலே கொள்வோம். மீண்டும் மீதம் மூன்று காரியங்களை நாளைய நிலைக்கு தினத்தில் தியானிப்போம். இன்றைக்கு ஆண்டவர் பிதாவானவர் குமாரனுக்கு கொடுத்த கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா இந்த வார்த்தையிலே நான் வேரூன்ற வேண்டும், பரிசுத்தத்திலே வளர வேண்டும், கீழ்ப்படிதலிலும் தாழ்மையிலும் இயேசு கிறிஸ்துவை போல நான் மாறும் பொழுது பிதா குமாரனுக்கு கொடுத்த அந்த கிருபையின் எக்ஸாக்ட் அளவை நான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தோடு கூட கிருபையிலே பலப்பட்ட தீமோத்தேயுவை போல நானும் நீங்களும் பலப்படுவோம். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம். பரிசுத்தத்திலே இன்னும் அதிகமாய் வளர்வோம். கர்த்தர் தாமே நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. ஆமேன்.